அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்கிறோம். மக்களுக்கு செய்கின்ற உதவியே இறைவனை போய் சேரும். அந்த மக்களில் இறைவன் அடியார்களும் தானே உள்ளனர். அடியாருக்கு செய்யும் தொண்டையே ஆண்டவன் விரும்புகிறார். ஒரு பசுவிடம் பால் கறப்பதற்கு கன்றுக்குட்டியைத்தான் அழைக்கிறோம். முதலில் கன்றை பால் அருந்தவிட்டு பின்னர் நாம் பசுவிடமிருந்து பாலை பெறுகிறோம். அதுபோலத்தான் ஆண்டவன் அருளை பெறுவதற்கு அடியார்கள் தொண்டு அவசியம். ஆண்டவனே நேரில் வந்து குழந்தைக்கு பால் அருந்த கொடுத்தால் அந்த குழந்தை எத்தகைய பேறு பெற்றிருக்க வேண்டும். சீர்காழியில் அவதரித்த தெய்வ குழந்தை சம்பந்தர் ஒரு நாள் தந்தையாருடன் குளத்தில் நீராடச் செல்கிறார். குளத்தில் குளிக்க இறங்கிய தந்தை நேரமாகியும் திரும்பி வரவில்லை. தந்தையை காணாத இந்த குழந்தை குளத்தில் தந்தையை பார்த்து அழவில்லை. தோணிபுரத்தில் உள்ள கோவில் கோபுரத்தை பார்த்து அம்மா அப்பா என்று அழைத்து அழுகிறது. தன்னை அழைத்தாலே தாய் ஓடி வந்து விடுவாள். நமக்கெல்லாம் தாயான அம்மையப்பரை அழைத்தால் அவர் மனம் இறங்காதிருக்குமா? உமாதேவியுடன் உமையொரு பாகராக வந்து பொற்கிண்ணத்திலே பால் அருந்த கொடுக்கிறார். அகிலலோக அன்னை தந்த நாணப்பால் அல்லவா அது? பால் அருந்தியதும் அக்கணம் முதல் அனைத்து நாணங்களும் வரப்பெறுகிறார். யார் பால் அருந்த கொடுத்தார்கள் என்று தந்தை வினவ, அதற்கு பதிலாக அந்த மூன்று வயது குழந்தை வந்தது ரிஷப வாகனராக உமையுடன் காட்சியளித்தது சிவபெருமான் என்பதை தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலைப்பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று செந்தமிழால் பதிகம் பாடுகிறது. காதுகளில் தோடு அணிந்திருந்தான், ரிஷப வாகனத்தில் இருந்தார், வெண்மதியை தலையில் வைத்திருந்தார், சுடுகாட்டுச் சாம்பலை உடலெங்கும் பூசியிருந்தார். என் மனதை கவர்ந்த கள்வன் பிரம்மபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமான் அவரே என்று சுட்டிக்காட்டுகிறார். என்னே இறைவன் கருணை! உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பசியறிந்து அமுது படைக்கும் சிற்றம்பலத்தான் அல்லவா? சைவ சமயத்தை தலைத்தோங்கச் செய்ய பால் அருந்த கொடுத்த மூன்று வயது குழந்தை இறைவனை பதிகங்களால் பாடி நடந்து செல்கிறது. ஒவ்வொரு ஊராக பாதம் தேய நடந்து சென்று இறைவனை வணங்கி பாடி வரும் அந்த குழந்தையை கண்டு மனமிறங்கி முத்து பல்லக்கும் குடையும் கொடுத்து இறைவன் அருளினார். பல்லக்கை அடியார்கள் சுமந்து வர திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்று பதிகங்கள் பாடி இறைவன் திருவருளை பெறுகிறார். அப்படி வரும்போது மயிலாப்பூரில் வந்து தங்கியிருக்கும் பொழுது அங்கே ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகிறார். சிவனேசர் என்ற அடியார் மயிலை கபாலீஸ்வரரை வேண்டி அழகிய பெண் குழந்தையை பெற்று பூம்பாவை என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறார். ஒரு நாள் பூப்பறிக்கச் செல்லும் பொழுது அந்த குழந்தை பாம்பு தீண்டி இறந்து விடுகிறது. அவள் உடலை தகனம் செய்து சாம்பலையும் எலும்பு துண்டுகளையும் எடுத்து ஒரு கலயத்தில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். மயிலாப்பூருக்கு திருஞான சம்பந்தர் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து அவரை தொழுது வணங்கி அழுகிறார். உடனிருந்த அடியார்கள் மூலம் என்ன நடந்தது என்பதை கேட்டு அறிந்து அவர் மகளுடைய அஸ்தியை எடுத்து வரச் சொல்கிறார் திருஞான சம்பந்தர். கபாலீஸ்வரரை மனதில் தியானித்து மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை என்று பதிகம் பாடுகின்றார். மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் நடக்கும் எல்லா வைபவங்களையும் ஒவ்வொன்றாக கூறி இவையெல்லாம் பார்க்காமல் போதியோ பூம்பாவா என்று பாடப்பாட எம்பெருமான் அருளால் குடத்தின் உள்ளிருந்த எலும்புகள் உருப்பெற்று பெண்ணாக வெளியே வந்து சம்பந்தரை வணங்குகிறாள். தந்தை சிவனேசர், என் பெண்ணை உமக்கே என்று கூறிவிட்டேன், ஏற்க வேண்டும் என வேண்டுகிறார். அதற்கு திருஞான சம்பந்தர், நான் உயிர் கொடுத்தது மூலம் அவள் எனக்கு மகளாகி விட்டாள், ஏற்பது முறையல்ல என்று கூறிவிட்டு சீர்காழி திரும்புகிறார். வேட்டியை கசக்கி அதில் உள்ள அழுக்கை போக்குவது போல் சோதனைகள் துன்பங்கள் மூலம் சிவனடியார்களின் தீவினைகளையெல்லாம் நீக்கி அருளுகிறார் இறைவன் என்பதை அப்பரடிகள் நம்பிய அடியாரை நைய வைத்து நில்லாமே தீவினைகள் நீங்க வைப்பார் என்கிறார். தாங்க முடியாத சோதனைகள் வருகிறது என்றால் நாம் இறைவன் பார்வையில் இருக்கிறோம் என்பது பொருள். சோதனைகள் மூலம் நம் தீவினைகளிலிருந்து நம்மை காக்க கருணை காட்டும் கருணாமூர்த்தி அல்லவா அவர். மீண்டும் சந்திப்போம். நன்றி.